கோர்ட்டில் போய் சுப்ரீம் கோர்ட்டில் நின்று போச்சு, நிலுவையில் நின்று போச்சு. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அத்தனை பேருமே நடப்பயணம் பண்ணாங்க, பாத யாத்திரை பண்ணாங்க. இப்போ இருக்கார். இப்போ அந்த டீமில் இருக்க ஒரே ஒரு முன்னாள் யார் நம்ம சட்டமன்ற உறுப்பினர்னா பெரியவர் திரு கே.ஏ. மனோகரன். அவர் இங்கேருந்து நடப்பயணம் பண்ணாங்க, பட் முடியல. 2001இல் முதல் முதலாக இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறேன். சட்டமன்ற உறுப்பினர் ஆன பிறகு அன்னைக்கு சட்டசபையில் பேசி, அன்னைக்கு முன்னாள் முதல்வர் மாண்புமிகு மறைஞ்ச அம்மையார் ஸ்ரீ ஜெயலலிதா அவங்க இருந்தாங்க. அவங்ககிட்ட சொல்லும்போது அந்த மாதிரி ஒரு டேம் இருக்கான்னு கேள்வி விட்டாங்க. நான் சொன்னேன், அந்த மாதிரி டேம் இருக்குங்க, 30 வருஷமாக கடப்பிடப்பட்டிருக்குன்னு சொன்ன உடனே உடனடியாக அன்றைக்கி முயற்சி எடுத்தாங்க. 2006இல் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் பெரியவர் ஐயா கலைஞர் அவங்களோட ஆட்சியில் அண்ணன் துரைமுருகன் அவர்களை வந்து இங்கே திறக்கப்பட்டது. அப்போ திறந்தப்பட்ட டேம் தான் இந்த டேம். இந்த டேமுக்கு வந்து அன்றைக்கி தண்ணி வந்து இன்றைக்கி நாங்கள் பட்டன் தொட்டணும், அன்றைக்கி நாங்கள் கையில் திருப்பினோம், திருப்பி தண்ணி திறந்து விட்டோம். இந்த தண்ணி தொட விட்டுக்கு இரண்டு கெனால், லெஃப்ட் கெனால் ரைட் கெனாலில் ரிப்பேர் பண்ணுறதுக்கு அந்த காலகட்டத்தில் 4 கோடி ரூபாய் சாங்ஷன் பண்ண பிறகு இன்றைக்கி கிட்டத்தட்ட 4500 ஏக்கருக்கு இன்றைக்கி தண்ணி பாய்ச்சுது. ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 5 நபர் கூலிக்காரங்க வேலை கொடுத்தா 4500க்கு எத்தனை வேலை வச்சுங்க, கிட்டத்தட்ட 20,000 வேலை வாய்ப்பு, 20,000 கூலிகள் வேலை வாய்ப்பு கொடுக்குற தண்ணி தான் இந்த டேம். இந்த டேமோட வரலாறு என்னென்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற 62 டேம் கூட வத்து போகலாம், ஆகாயத்தை மழை தான் நம்பிட்டு இருக்கோம். ஆனால் இந்த டேம் அப்படி இல்லை. பெங்களூர்லேருந்து கர்நாடகாவில் நிறைய தண்ணி வருது. அந்த தண்ணி வந்த டேம் தான் வத்தாத டேம். இந்த டேம் 365 நாட்கள் இந்த தண்ணி வந்துகிட்டே இருக்கும். ஆனால் கடந்த ஒரு வருஷமாக இந்த டோர் ரிப்பேர்னால கடுப்பு மூடிப்பட்டிருந்து, டோர் ரிப்பேர் பண்ண பிறகு சரியா, அதான் டோர் ஷட்டர்ஸ் தானே சார்? யா, அந்த ஷட்டர் ரிப்பேர் பண்ண பிறகு இன்றைக்கி நம்ம திறந்து விட்ருக்கோம். ஸோ இந்த டேம் வந்து ரொம்ப பழைய கால டேம். இந்த டேம் வந்து இன்றைக்கி தண்ணி நம்ம விவசாய இப்போ இருக்கிற பூரா இந்த பக்கத்தில் விவசாய சங்கம் வந்திருக்காங்க, அவங்க நல்லா பயன்படுற டேம். ஸோ உங்கள் சார்பில் எங்கள் விவசாய நண்பர்களை கேட்டுக்கிறது என்னென்னா, எனக்கு தண்ணி தமிழ்நாட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கம்மியாக தண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு நல்லா வறட்சி பண்ணிட்டு சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம் சார்.